தாதர் எக்ஸ்பிரஸ் சென்னையை சமீபித்துக் கொண்டு இருந்தது. ரேணிகுண்டா ஜங்ஷனை தாண்டி அரக்கோணத்தில் 2 நிமிட தரிசனத்தை தந்துவிட்டு கிளம்பி ஆயிற்று. அடுத்து பெரம்பூரில் பேருக்கு 2 நிமிடம் தலை காட்டினால் அடுத்து எழும்பூர்தான். அதற்குள் நேரம் இரவு 10 தாண்டியிருக்கும். பெட்டி படுக்கைகளை சரிபார்த்துக் கொண்டு மணிக்கட்டை திருப்பி பார்த்தாள் மானசாகு. இதற்குமேல் டாக்ஸி பிடித்து கே கே நகர் போக வேண்டு. அடுத்த கணமே தோன்றிய எண்ணத்தை எண்ணி சிரிப்பும் வந்தது. வாழ்க்கையே தனி என்று ஆகிவிட்டது. இதெல்லாம் எம்மாத்திரம்? கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்தாள். கிட்டத்தட்ட ஒரு முழுநாள் உறவு இத்த ரயிலோடும் இந்த பயணத்தோடும் அந்த உறவு இன்னும் சில நிமிடங்களில் முடியப் போகிறது. நாள் வளர்த்தெடுத்து மும்பை தாராவி. அங்கே இருந்த எண்ணற்ற முடிந்து போவது ரயிலுடன் உறவு மட்டுமல்ல, இத்தவை மேலாய் அம்மா. கழுக்கென கண்ணீர் வந்தது. அம்மாவை நிலை நட்புகள். ஜூ பீச், நேதாஜி காலேஜ், எல்லாவற்றுக்கும் ததும். ஆனால் இது அதற்கான நேரமில்லை. ரயில் நின்றதற்கான மணி ஒலித்து அறிவுறுத்தவும் பெட்டியை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தாள். ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்தாள். பரபரப்பு குறைந்த இரவும் சாலையும் லேசாய் பயமுறுத்தியது. ஆட்டோ பிடித்து 100 அடி ரோட்டிற்கு வந்தாள். இருட்டும் மழையும் மிரட்டிக் கொண்டு இருந்தது. அட்ரஸை கண்டுபிடிப்பது ஒன்றும் அத்தனை சிரமமான வேலையாய் இருக்கவில்லை. 2-3 திருப்பங்கள், ஓரிரு வளைவுகள், அவ்வளவுதான். கணபதி அபார்ட்மெண்ட் தூரத்தில் இருந்தே தன்னுடைய அடையாளத்தை சொன்னது. வாட்ச்மேனிடம் சென்று யாரை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு காத்திருந்தாள். அவன் உள்ளே போய் அனுமதி வாங்கிக் கொண்டு வந்து சேர்ந்தான். ரைட் சைடுல கடைசி பிளாட் மேடம், நீங்க தேடி வந்த முரளிக்குமார் சாரோடது அவன் சொல்லிவிட்டு வழி அனுப்பி வைத்தான். பெரிய பிளாட்தான். இரண்டு பக்கமும் சரியாய் கத்தரித்தது போல் ஒரே அளவில் 4 4 வீடுகள், 4 மாடிகள், மொத்தம் 32 பிளாட்கள். இருமருங்கிலும் பின்பக்கமும் முன்பக்கமும் என்று ஏராளமான இடம் பார்க்கிங்கிற்கு. இத்தனைக்கு நடுவிலும் மரங்களும் நட்டிருந்தார்கள். இரவு நேரமானதால் அத்தனை கதவுகளும் அடைக்கப்பட்டு இருந்தது. வீட்டிற்கு முன்பாய் போய் நின்றாள். வாட்ச்மேன் வந்து போனதால் கதவு இன்னும் அடைக்கப்படவில்லை. இவளுடைய வரவிற்காக திறந்திருந்தது கதவுகள். பெர்முடாசும் டீசர்ட்டும் அணிந்திருந்த நவநாகரிக நடுத்தர கிழவன் இவள் அருகில் வந்து உற்று பார்த்தார். தடிப்பான பிரேம் போட்ட கண்ணாடி அணிந்திருந்தார். உற்று பார்த்தவள் கண்கள் அனிச்சையாய் பளபளத்தது. உதட்டுகள் துடித்தன. குரல் தொண்டையை விட்டு வெளியேற அழிச்சாட்டியம் செய்தது. நீங்க அ இ பாதானே? இதைவிடவும் கொடுமையான கேள்வி ஒரு பெண்ணுக்கு இருக்க முடியாது. இதைவிடவும் கொடுமையான சந்தர்ப்பம் ஒரு ஆணுக்கு வரவும் கூடாது. அவர் ஒப்புதலாய் தலை அசைத்தார். இருவர் கண்களிலும் ஒரே கண்ணீர். இரத்தத்தில் ஒரே குரூப் இருப்பது போல் கண்ணீரிலும் ஏதாவது சோதனை இருந்தால் கண்டுபிடித்து விடலாம் இரண்டும் ஒரே ரகமென்று. உள்ளே வாமா, அழைத்துப் போய் சோபாவில் அமர வைத்தார். அதற்குள் பட்பட்டென அரைக்கதவுகள் திறக்கப்படும் ஓசை. மிரட்சியாய் சுற்றும் முற்றும் பார்த்தாள்.
நைட்டி அணிந்திருந்த நடுத்தர வயது பெண் வெளியில் வந்தாள். நிச்சயம் அவள்தான் சித்தியாக இருக்க வேண்டும். இவளை எரிச்சலாய் பார்த்தாள் அவள். 16, 17 வயதுகளில் இரண்டு சிறுசிகள் ஆணும் பெண்ணுமாய் எட்டி பார்த்தன. நிச்சயம் இது சித்தியின் பெண்ணும் பையனுமாகத்தான் இருக்க வேண்டும். இவளை வேற்று கிரகவாசியைப் போல் அவர்கள் எல்லோரும் பார்த்தனர். நளினி, இதுதான் மானசா. நான் 2 நாளுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா என்றார் தயக்கமாய். உஷ், எல்லாம் தெரியுது. என்னமோ விண்வெளியில இருந்து உங்க முன்னாள் மகள் வந்திருக்கிற மாதிரி. எல்லாம் காலையில் பேசிக்கலாம், அவளை போய் படுக்கச் சொல்லுவாங்க. நளினி அவளைத் தொடர்ந்து அந்த நண்டும் சிண்டும் அறை படீரென கதவை அறைந்து சாத்திவிட்டு உள்ளே போனாள். கதவை மூட மானசா நீண்ட ஹாலில் போவதற்கு வழியற்று நின்றாள். மானசா, தோ சமையல் கட்டுக்கு பக்கத்துல பொதுவுல ஒரு பாத்ரூம் இருக்கு. நீ அதை யூஸ் பண்ணிக்க. பிரிட்ஜ்ல பிரெட் இருக்கு. வேறெதுவும் இருக்கான்னு தெரியலை. நான் வேணா நளினி கிட்ட போய் சாப்பிட என்ன இருக்குன்னு கேட்கவா? அப்பாசித்திக்கு நிறையவே பயப்படுவார் என்பது சொல்லாமல் புரிந்தது. லேசாய் சிரித்துக் கொண்டாள். இல்லப்பா, எனக்கு எதுவும் வேணாம். நான் ரயில்லையே சாப்பிட்டாச்சு. எனக்கு பேஸ் வாஷ் பண்ணி பிரஷ் ஆகணும். அப்புறம் ரொம்ப அசதியா இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும். நான் எங்கே படுக்கணும்? சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தாள். இருந்த 3 அறைகளும் சாத்தியே இருந்தது. மானசா, நீ இப்படியே ஹால்ல படுத்துக்கோமா. நான் நாளைக்கு நளினி கிட்ட பேசிட்டு உன்னை ரேஷ்மா ரூமுக்குள்ள படிக்கிறது க்கு ஏற்பாடு செய்யறேன். அவர் குரலை தாழ்த்தி பேசப்பே சிரிப்பு வந்தது மானசாவிற்கு. இவளுக்கு சோபாவை காட்டிவிட்டு அவர் அறைக்குள் சென்று பொதிந்து கொண்டார். அறையை கண்களால் சுழலவிட்டாள். பெருமூச்சு வந்தது. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் ஏன் படைத்தாய்? மனசு தன்னால் புலம்பியது. அப்பா என்று அவரை அழைத்தாலும் அந்த வார்த்தையிலும் அந்த உறவிலும் எந்த இணக்கமும் பிணைப்பும் துளிகூட ஏற்படவில்லை. நேற்று வரை இல்லாத ஒரு புதுச்சூழல், புது இடம், புதுமொழி பேசும் மனிதர்கள் மத்தியில் வாழ்க்கை. என்னதான் தமிழ் தாய்மொழியாக இருந்தாலும் ஹிந்தியிலேயே வாழ்ந்தாகி விட்டது. ஆனாலும் மானசாவுக்கு தமிழ்தான் எல்லாமுமே. இனி இந்த தமிழ்நாட்டில் யாருமில்லாத தனிமையில் எப்படி வாழப்போகிறோம் என்ற பயம் மனதை கவ்வத் தொடங்கியிருந்தது. 90களின் மத்திய காலம். ராணிமேரி கல்லூரியின் ராணியாக உமா வலம் வந்து கொண்டிருந்த நேரம். உமாவுடைய அப்பாவிற்கு மண்ணடியில் ஹோல்சேல் துணி வியாபாரம். பெரும்பாலும் புனே, குஜராத், மும்பை போன்ற இடங்களிலும் இருந்து துணிகளை இறக்குமதி செய்து பல இடங்களுக்கு சப்ளை செய்வார். சூரத்தில் இருந்து வரும் துணிகள் இன்றளவும் பிரபலம். உமா ஒரே மகள். அம்மா இல்லை. அப்பா பிசினஸே உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்த காரணியெல்லாம் உமாவை காதலிக்கச் சொல்லி கட்டளை போட்டது. காலையில் கல்லூரிக்கு கிளம்பியவள் இரவு வீட்டிற்கு வரமணி 8 ஆனாலும் ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட்க யாருமில்லை. அதீத சுதந்திரம் அவளை நிறையவே ஆட்டம் போட வைத்தது.
கடற்கரையை ஒட்டிய கல்லூரி. பாதி நேரம் கடற்கரையிலேயே கழிந்தது நேரம். பீச் ரோட்டில் இருந்து ரேடியோ ஸ்டேஷனுக்கு விளம்பர விஷயமாய் வந்து போன முரளிக்குமாருடன் காதல். காதல் முற்றி கடைத்தெருவுக்கு வருவதற்குள் கல்லூரி படிப்பு முடிந்துவிட்டது. முரளிக்குமார் பெரிசாய் சம்பாதிக்கவில்லை. சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு வசதியும் இல்லை. உமாவின் அப்பா திருமணம் செய்து தர வெகுவாய் யோசித்தார். ஆனாலும் காதல் மோகம் அவளை ஆட்டி வைத்தது. விதிப்படி ஆகட்டும் என்று திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிவிட்டார். வடபழனி முருகன் கோவிலில் கல்யாணம். குசலாம்பாள் திருமண மண்டபத்தில் ரிசப்ஷன். எண்ணெயும் நீரும் ஒன்றோடொன்று சேராது என்று சேரும் வரை தெரிவதில்லை. எத்தனை இம்சித்தாலும் உமாவிற்கும் முரளிக்கும் ஆதி முதல் அந்தம் வரைக்கும் துளிக ஒத்துப்போகவில்லை. அவசரகதியில் மானசாவும் பிறந்தாள். முரளிக்குமாரின் கவனம் எல்லாம் முதலில் உமாவின் இளமையின் மீதும் அதன் பிறகு அவளுடைய திரண்ட சொத்தின் மீதுமே கவனமாயிருந்தது. உமாவும் யாரையும் எப்போதும் அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும் ரகமில்லை. 3 வருடத்தில் டைவர்ஸ் கேட்டு மீச்சுவலாக இருவரும் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். யாருக்காகவும் யாரும் வருத்தப்படுகின்ற நிலையில் யாருமே இல்லை அங்கே. பரஸ்பரம் இருவரும் சம்மதித்து விவாகரத்து கோருவதால் ஒரு வருடத்திற்குள்ளேயே விவாகரத்தும் கிடைத்துவிட்டது. அப்போது மானசாவிற்கு 3 வயசுக்குள்தான். அதில் பெரும் வேதனையிலும் வேதனை முரளியும் சரி உமாவும் சரி மானசாவின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இருவருமே இதைத் தவிர்த்து புதிதாய் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளும் ஆர்வத்திலும் யோசனையிலும் இருந்ததால் மானசாவின் பொறுப்பை சுமக்க தயாராக இல்லை. 5 வயதிற்கு கீழ் இருப்பதால் அம்மாதான் பராமரித்து ஆகஸ்ட் வேண்டும். மானசாவிற்கு விவரம் தெரிந்து எங்கு இருக்க பிரியப்படுகிறாளோ அப்படியே இருக்கட்டும் என்று தீர்ப்பு வந்தது. வேண்டாவெறுப்பாய் உமாவும் மானசாவின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். வெறுப்பாய் ஏற்றுக்கொண்டாலும் பொறுப்பாய்த்தான் கவனித்தாள். உமாவின் அப்பா ஹோல்சேல் கடைக்கு துணிகளை சப்ளை செய்ய வந்த முகர்ஜியுடன் அவளுக்கு இரண்டாவது காதல் வந்தது. முகர்ஜியும் உமாவை மானசாவுடன் ஏற்றுக்கொள்வதாய் தேனொழுகப் பேசினான். இருக்கின்றன. குடுபட்ட பூனையெல்லாம் பால் குடிக்காமலேயா? உமா முகர்ஜியின் திருமணம் நடந்தேறியது. மானசாவையும் அழைத்துக் கொண்டு மும்பை பறந்து போனாள் உமா. புதுசில் எல்லாம் சரியாய் இருப்பதாய்தான் தோன்றும். நாள்பட நாள்பட புளித்து மோராய் முகர்ஜி தன்னுடைய நிஜம் காட்டத் தொடங்கினான். குடியும் பான் பராக்கும் கெட்ட சகவாசமும் அவனின் நெருக்கமான தோழமையாய் இருந்தது. அங்கு போன பிறகுதான் தெரிந்தது முகர்ஜிக்கு அங்கே ஏற்கனவே 2 குடும்பமும் 4-5 பிள்ளைகளும் இருந்தார்கள். அது குறித்து உமர் கேட்டபோது பான்பரா கரையுடன் பகபகவென சிரித்தான். பொம்பளை ரெண்டாவதா கட்டும்போது ஆம்பிளை மூணாவதா கட்டுனா என்னடி தப்பு? உங்கப்பன் ஹோல்சேல் வியாபாரி தானே, அவனுக்கு தெரியும்ல சீசனுக்கு தக்கபடி துணியை மாத்தணும்னு சொல்லிவிட்டு சிரித்தான். அப்பாவிற்கு போன் பண்ணி அழுதாள். என்ன சொல்ல உமா? எல்லாமே உன்னுடைய முடிவுதான். எப்பவும் என்னுடைய முடிவுக்கு நீ இடம் தந்ததில்லை. நிமிஷத்துக்கு நிமிம் நிறம் மாறுற பச்சோந்தியோட நிஜமான முகத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம். இந்த கேடுகெட்ட ஆணோட மனசையும் குணத்தையும் கண்டுபிடிக்க முடிகிறதில்லை. எல்லாம் சரியாயிடும்னு நம்பு. சரியாக்கி தான்னு ஆண்டவன் கிட்ட கேளு. நிம்மதியாய்த்தான் உணர்ந்தது.
ஆனால் அது கூடாதென்று அவர் ஆறுதல் சொல்லி முடித்து நொடி மனசு கொஞ்சமிடவன் முடிவெடுத்து விட்டு இருந்தான் போல. ஆண்டவன் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அத்தனை சொத்து பத்தும் எரித்து நாசமாக பொருளோடு சேர்ந்து அவரும் தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். உமா முழுமையாய் அனாதையானாள். மிச்சமிருந்த சொக்சு சொத்தும் அப்பா பட்டிருந்த கடனுக்கு போக வெறுங்கையோடு திரும்பினாள். மும்பைவோடு சேர்ந்து சொத்தையும் அனுபவிக்க காத்துக் கொண்டிருந்த முகர்ஜி சொத்தில்லாத உமாவை வீட்டை விட்டு விரட்டி அடித்தான். சென்னை திரும்பி வர மனம் ஒப்பவில்லை. அங்கே உறவென்று சொல்லிக்கொள்ள யாருமில்லை. அப்படியே வந்தாலும் மிச்சம் மீதி கடனுக்கு சுற்றி வளைப்பார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாய் யாரை தூக்கி எறிந்துவிட்டு இரண்டாவது கல்யாணம் பண்ணிக் கொண்டாளோ அந்த முரளிக்குமார் இரண்டாவதாய் வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கொண்டு வாழ்வதாய் கேள்வி. அவனுக்கு முன்னே குழந்தையோடு கஷ்டப்படுவதை விட அமைதியாய் மும்பையிலேயே காலம் தள்ளிவிடலாம் என்று அங்கேயே இருந்துவிட்டாள். கொஞ்ச நாளிலேயே மும்பை பழகி இருந்தது. தாராவியில் இருந்த சில தமிழ்காரர்கள் உமாவிற்கு தனியார் ஸ்கூலில் டீச்சர் வேலை வாங்கி தந்திருந்தார்கள். சின்னதாய் வீடு அமர்த்திக் கொண்டு ஏதோ சொற்ப வாழ்க்கை வாழ்ந்துவிட்டாள். மகளை மட்டும் நன்றாக படிக்க வைத்திருந்தாள். படிப்பு மட்டும்தான் பாதுகாப்பு என்று அடிக்கடி மகளிடம் சொல்லத் தவறியதில்லை. முகர்ஜி அடிக்கடி வந்து கலாட்டா செய்துவிட்டு போவான். அவனுடைய மூத்த தாரத்து மகன்கள் லோக்கல் அரசியல் கட்சியின் பிரமுகர்களுக்கு நெருக்கமானவர்களாய் இருந்தார்கள். மானசா வளர வளர அவர்களது மனசு பலவாறு திட்டம் போட ஆரம்பித்தது. அவளுடைய அழகும் நிறமும் தமிழ்நாட்டு லட்சணமும் அவர்களுடைய கண்களை உறுத்த ஆரம்பித்தது. பெண்களை பிடித்து கல்கத்தாவின் சோனாகஞ்சிற்கு அனுப்புகின்ற கும்பலில் நெருக்கமான ஒருவனுக்கு முகர்ஜி கும்பலோடு தொடர்பு இருந்தது. அவர்கள் மானசாவிற்கு அற்புதமான விலை கிடைக்கும் என்று ஆசை காட்ட அதற்காகவே உமாவின் வீட்டை வட்டமடிக்க ஆரம்பித்தார்கள். விதியின் விளையாட்டாய் மானசாவிற்கு ஒரே துணையாய் இருந்த அம்மாவும் நோயில் விழுந்தாள். உமாவால் உணர முடிந்தது, இனி தனக்கு வாழ்க்கை இல்லை என்று. தேடிப்பிடித்து முரளிக்குமாரின் அட்ரஸையும் போன் நம்பரையும் தெரிந்தவர்கள் மூலமாய் பெற்று மகளிடம் தந்தாள். அத்தோடு தன்னுடைய கடமை முடிந்தது என்று மூச்சை நிறுத்திக் கொண்டாள். மானசாவின் அத்தியாயம் சென்னைக்கு இடம் பெயர்ந்தது. வரசித்தி விநாயகர் கோயிலில் கூட்டம் இருந்தது. தரிசனத்தை முடித்துக் கொண்டு வெளியில் வந்த மானசாவிற்கு அந்தச் சூழல் புதுமையாக இருந்தது. ஆனாலும் பிடித்திருந்தது. அந்த வீட்டில் துளிகூட அவளால் ஒட்டத்தான் இயலவில்லை. என்றாலும் என்ன செய்ய முடியும்? காலையில் எழுந்து பரபரப்பாய் ஸ்கூலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த ரேஷ்மாவையும் ரோசனையும் பார்த்துக் கொண்டே நின்றாள். சம்பிரதாயத்துக்கு கூட இவளிடம் நட்பு வளர்க்க அவர்கள் விரும்பாதது புரிந்தது. நளினியும் இவளை சாப்பிட அழைக்கவில்லை. இயல்பிலேயே தன்மானமும் தைரியமும் மிகுந்தவளான மானசாவிற்கு இதெல்லாம் பெருத்த அவமானமாய் இருந்தது. மானசா, நான் உனக்காக பக்கத்திலே இருக்கிற வரசித்தி விநாயகர் கோயில்ல காத்திருக்கேன், நீ வந்துடு. அடிக்குரலில் சொல்லிவிட்டு முரளிக்குமார் வெளியே கிளம்ப, போகலாமா வேண்டாமா என்று யோசித்தபடி நின்றாள். யாருமா நீ? வூட்டல புதுசாகிறே? இங்கேயே தங்குவியா இல்ல விருந்தாளியா பாத்திரம் தேய்க்க வந்த முத்தம்மா ஏற இறங்க பார்த்தாள். இத பாருங்கம்மா, நான் இங்கேயே தங்கப் போறேனா அப்புறம் உன்கிட்ட சொல்வேன் என்றவளை பரிதாபமாய் பார்த்தாள். அவளிடம் தி விநாயகர் கோவிலுக்கு கேட்டுக்கொண்டுதான் வரசித்தி வந்திருந்தாள் மானசா. முரளிக்குமார்தான். திரும்பி பார்த்தாள். வா, அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். வீட்டில் இவளுக்கு யாரும் சாப்பிட எதுவும் தரவில்லை என்று உறுத்தியிருக்க வேண்டும். வேண்டாம்பா, நான் பார்த்துக்கிறேன். என்னிடம் பணம் இருக்கு. நான் மும்பையில ஆடிட்டிங் ஆபீஸ்ல வேலையாத்தான் இருந்தேன். அம்மா போன பிறகு என்னால அங்க தனியா இருக்க முடியாத சூழ்நிலை. அதுதான் இங்கே வந்தேன் என்றாள் அமைதியாக. சரிமாவா, ஒரு கப் காபியாவது சாப்பிடலாம். உன்கிட்ட நிறைய பேசணும். ஆபீஸுக்கு பர்மிஷன் போட்டு இருக்கேன். அவர் பின்னால் நடந்தாள். காசோடு கட்டிக் கொண்டு வந்த பெண்ணை வைத்து வாழத்துப்பில்லாம் இப்படி துரத்தி அடித்து விட்டாயே என்று முரளிக்குமாரின் அம்மா தூற்றி எடுத்தாள். இதைவிட பெரிய பணக்காரியாய் கொண்டு வருகிறேன் பார் என்று அட்வர்டைசிங் ஏஜென்சியின் முதலாளி நாகேஸ்வரனின் மகளை கட்டிக்கொண்டார். அவ்வளவு பெரிய முதலாளி இவருக்கு பெண் தரவும் காரணமிருந்தது. ஹிஸ்டரியா பேஷண்டான நளினி பார்க்க யானைக்குட்டி போல் அவலட்சணமாய் இருப்பாள். காசைத் தவிர கல்யாணம் செய்ய எந்த ஒரு தகுதியும் இல்லை அவளுக்கு. அந்த காசை காட்டி முரளிக்குமாரை வீட்டோடு மாப்பிள்ளையாய் கட்டிப் போட்டார். நளினி வந்த பிறகுதான் உமா எத்தனை உசத்தி என்று முரளிக்குமாருக்கு புரிந்தது. நளினி போட்ட கூச்சலிலும் அடாவடித்தனத்திலும் முரளிக்குமார் வாயடைத்து போய்விட்டார். வீட்டோடு மாப்பிள்ளையான ரோசங்கெட்ட பிழைப்பில் இதற்கு மேல் பெரிய வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது. அடக்க முயற்சி செய்வதை விட அடங்கிப் போவதே உத்தமம் என்று அமைதியாகிவிட்டான். இந்த வாழ்க்கையையும் தொலைத்துவிட்டு இந்த சமூகத்தின் முன்பும் உறவுகளின் முன்பும் அசிங்கப்பட வேண்டாம் என்று அமைதியாகிவிட்டான். 20 வயதில் சரியாக தோன்றுவது பக்குவப்பட்ட வயதில் தவறான் முடிவாய் தெரியும் என்பதுதான் உண்மை. கிடைத்ததை வைத்து திருப்தி பட்டுக்கொண்டு அமைதியாய் வாழ பழகிக் கொண்டார்கள். காபி வந்தது. அந்த பரபரப்பான வேளையில் கூட ஹோட்டலில் நிறைய இடம் காலியாகி இருந்தது. மறுப்பு எதுவும் சொல்லாமல் எந்த வாய் வார்த்தையும் இல்லாமல் மௌனமாய் அமர்ந்திருந்தாள். இவ்வளவு தூரம் தனியா என்னை மட்டும் நம்பியா மானசா வந்திருக்கே. உதட்டில் வைத்த கோப்பை சுரீரென சுட்டது. வலியாய் நிமிர்ந்து பார்த்தாள். தேத்து இரவுல இருந்து அம்மாவின் வாழ்க்கை பயணத்தையும் அதில் ஏற்பட்ட மாற்றத்தையும் மாறி மாறி யோசிச்சேன். இந்த நிகழ்வுகளால அதிகம் பாதிக்கப்பட்டது நீங்களா அம்மாவான்னு மனசுக்குள்ள பட்டிமன்றம் நடத்தி ஓய்ந்தது. கடைசியில எந்த தப்புமே செய்யாத நான் தான் அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கேன்னு தெரிஞ்ச போது மனசு ரொம்ப வெறுமையாயிடுச்சு. மானசா, நான் எந்த தப்பும் செய்யல. இதே வார்த்தையைத்தான் கடைசி வரை அம்மாவும் சொன்னாங்க. இப்போ எனக்கு அந்த விவாதம் தேவையில்லை. என்னால மும்பையில தொடர்ந்து இருக்கவும் முடியலை. முகர்ஜியோட குடும்பம் என்னுடைய வாழ்க்கையை சீரழிக்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடிப்படையில நான் தைரியமான பொண்ணுதான். பிரச்சனையை சந்திச்சு சந்திச்சு வாழ்க்கையோட எல்லா கடினத்தையும் லேசா கடந்து போற துணிச்சல் இருக்குதான். அதுக்காக அசட்டு தைரியத்தோட நான் என்னுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து அங்கே இருக்க முடியாது. முரளிக்குமார் அமைதியாய் இருந்தார். இங்கே வந்த பிறகுதான் புரியுது.
உங்களுடைய நிலைமையும் என்னால தொடர்ந்து இங்கே இருக்க முடியாதுன்னும் எனக்கு தெரியும். ஆனா ஓரிரு நாள் கூட இருக்க முடியாதுன்னு இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது. உலகத்திலேயே பாவப்பட்ட பிறவி எதுன்னு என்கிட்ட யாராவது கேட்டால் நிச்சயம் என்னை மாதிரி விவாகரத்தான பெத்தவங்களோட பிள்ளைகள் தான்னு சொல்லணும். அதிலும் அப்பாவும் அம்மாவும் வேற வேற கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைகளை பெத்துக்கிட்டு அந்த பிள்ளைகளையும் பெத்தவங்களோட துணைகளையும் என்ன பேர் சொல்லி கூப்பிடணும்னு தெரியாம வேதனைப்பட்டுட்டு. சி. மானசாவின் கண்களில் வேதனை கலந்த கண்ணீர் அரும்பியது. எனக்கு புரியுது மானசா. ஆனா என்ன செய்ய? நடந்ததை மாத்த முடியாது. உனக்கிருக்கிற எல்லா வேதனையும் எனக்கும் இருக்கு. அதான் நான் என் நண்பர் சண்முக சுந்தரத்தோட ஆபீஸ்ல உனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணி இருக்கேன். நல்ல மனுஷன். நிறைய நிறுவனங்கள் அவர் பேர்ல இருக்கு. இன்னைக்கே போய் அவரை பார்க்க ஏற்பாடு பண்றேன். வேலை செட் ஆயிட்டா உனக்கு எல்லா வசதியோடும் தங்கறதுக்கு ஹாஸ்டலை பார்த்துடலாம். தலை தாழ்ந்து டேபிளை வெறித்தபடி சொன்னார். நீ எங்களோடு தங்குவது ஆகாது என்று சொல்லாமல் சொல்கிறார். சிரிப்புதான் வந்தது. கடமைக்காக செய்கிறார். இதற்கு மேல் இவரிடம் எதிர்பார்க்க முடியாது. சரிப்பா, எப்போ போகணும் என்றாள் அமைதியாய். இன்னைக்கே போமா. மானசா இப்படி சொல்றேன்னு என் மேல வருத்தமில்லையே என்றார் அடிபட்ட குரலில். பெருங்குரல் எடுத்து சிரித்தாள். பேரர் வித்தியாசமாய் பார்த்துவிட்டு போனான். இது சொல்லவாவது விதி என்னுடைய வாழ்க்கையில் மிச்சத்தை வச்சிருக்கேன்னு நான் திருப்திப்பட்டுக்கணும். அது மட்டும்தான் என்னால முடியும். முடிஞ்சவரை யாருக்கும் தொல்லை கொடுக்காம வாழணும். அது மட்டும்தான் நான் வாழ்க்கையில் கத்திக்கிட்ட பாடம். எழுந்து கொண்டாள். அவர் நீட்டிய விசிட்டிங் கார்டை பெற்றுக் கொண்டாள். இறங்கி வீதியில் நடந்தாள், எந்த இலக்கும் இல்லாமல். ஈசீதா தனி உலகமாக இருந்தது. நீண்ட உயர்ந்திருந்த வேடிக்கை பார்த்தபடி நடந்தாள் மானசா. அப்பா தந்திருந்த விசிட்டிங் கார்டை எடுத்து திரும்ப பார்த்தாள். நீல நிற கைகாட்டி பலகை அவள் பயணிக்கிற பாதை மிகச் சரியானது என சொன்னது. அவள் நினைத்ததை விடவும் அலுவலகம் மிகப்பெரியதாய் இருந்தது. அது அறிமுகப்படுத்திக் கொண்டு உள்ளே சென்றாள். 5 நிமிட காத்திருப்புக்குப் பிறகு உள்ளே அழைக்கப்பட்டாள். அதற்குள் கண்களால் அந்த அலுவலகத்தை ஒற்றி எடுத்துவிட்டாள். விலை உயர்ந்த விளக்குகளின் உபயத்தால் அலுவலகம் ஜம்மென்று இருந்தது. நவநாகரீக உடைகளில் பெண்கள் வளைய வந்து கொண்டு இருந்தார்கள். நகம் கடித்து முடித்திருந்த வேளையில் உள்ளே அழைக்கப்பட்டாள். எம்டியின் அறையே சொர்க்கலோகம் போலிருந்தது. கருநீல வண்ணக்கோட் சூட்டில் முன் நெற்றியில் இருந்து பின்னந்தலை வரை வழுக்கை வாங்கியிருந்தவர் இவளை தீர்க்கமாய் பார்த்தார். அவர்தான் சண்முக சுந்தரமாய் இருக்கும். உட்கார சொல்லி சைகை செய்தார். அவளுடைய சர்டிபிகேட் அடங்கிய பைலை வாங்கி பார்த்தார். ஒற்றை புருவத்தை லேசாய் உயர்த்தி ஆச்சரியம் காட்டினார். வெரி குட், பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா தான் இருந்திருக்கீங்க. திடீர்னு மும்பையில இருந்து சென்னைக்கு வரதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா? அம்மா இறந்துட்டாங்க.
ஓ, ஐ ஆம் சாரி. முரளிக்குமாருடைய ஒய்ஃப் நளினிக்கு நான் தூரத்து உறவுமுறை. அந்த வகையில முரளிக்குமார் எனக்கு பழக்கமானவர். அவருடைய நண்பரின் பொண்ணுன்னு சொன்னார் உங்களை. உங்களுடைய வேலைக்கு மட்டுமில்ல, ஃபுட் அகாமிடேசன் எல்லாத்துக்குமான பொறுப்பையும் அவர் ஏத்து இருக்கிறதா சொன்னார். எனக்கு ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. அவருடைய நல்ல உள்ளத்தை நான் எனக்குள்ளையும் கொண்டு வர ஆசைப்படுறேன். அவர் சொல்லிவிட்டு மென்மையாய் சிரிக்க மானசா லேசாய் இதழ் பிரித்தாள். கடமையை மறந்த மனிதர்கள் தாங்கள் நியாயமா செய்யற விஷயத்துக்கு கூட பெரும் மரியாதையை எதிர்பார்க்கிறாங்க போல. ஓய் கேஜு சார், எனக்கு இங்கே வேலை கன்பார்ம் தானே என்றாள் கண்களில் ஆவல் மின்ன. ஷியூர். போர்த் பிளோர்ல இருக்கிற நம்முடைய முகுந்த அட்வர்டைசிங் மீடியா பிரைவேட் லிமிடெட்டுக்கு உங்களை அசிஸ்டன்ட் மேனேஜரா அப்பாயின்மெண்ட் பண்ணி இருக்கேன். மானசா கைகூப்பி நன்றி சொன்னாள். நீங்க நாளைக்கே வேலையில சேரலாம். இது விஷயமா நான் இப்பவே பேசிடுறேன். டெலிபோனை எடுத்து யாருக்கோ தகவல் சொல்ல இரண்டாவது நிமிட முடிவில் கதவை நாசுக்காய் தட்டிவிட்டு ஒரு நபர் உள்ளே வந்தான். 30களின் இறுதியில் இருந்தான். இன் செய்திருந்த சட்டை அவனுடைய பீர் துப்பையை துல்லியமாய் காட்டியது. நீலு, இவங்க மானசா. நம்ம அட்வர்டைசிங் கம்பெனிக்கு புதுக. அவங்களுக்கு வேலை கத்துக் கொடுக்க வேண்டியது பொறுப்பு. முதலாளி சொல்ல ஆமோதிப்பாய் தலை அசைத்தான். அந்தலே அரை மணி நேரத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் வந்தது. கையெழுத்து போட்டுவிட்டு ஆர்டரை வாங்கிக் கொண்டு வெளியில் வந்தாள். வாழ்க்கை பாதையின் மாற்றம் கொஞ்சம் அயற்சியாய் இருந்தது. எதை தக்க வைக்க இத்தனை ஓடுகிறோம் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள். அலுவலகத்தில் இருந்து கொஞ்சம் தள் இருந்த ஹாஸ்டலில் இடம் வாங்கிக் கொண்டாள். வசந்த பவனில் சின்னதாய் சாப்பாடு. கால் டாக்ஸி பிடித்து வீட்டிற்கு வந்தாள். அவளுடைய பொருட்கள் எல்லாமும் ஹாலிலேயே கிடந்தது. எடுத்துக்கொண்டாள். முரளிக்குமார் வீட்டில் இல்லை. எங்கே போகிறாய் என்று நளினி ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. உறவு, பொறுப்பு, கடமை இப்படி எந்த மண்ணாங்கட்டியும் வேண்டாம். ஒரு மனிதாபிமானத்திற்காகவாவது கேட்கலாம். அதைக்கூட செய்ய அவள் தயாராக இல்லை. பயப்படுகிறாள் போலும். மானசாவையும் அவளுக்கு முரளிக்குமாரிடம் இருந்த உறவையும் நினைத்து பயப்படுகிறாள் போலும். வெளியில் வந்து நின்று அப்பாவுக்கு போன் செய்தாள். வேலை கிடைத்துவிட்டது. தங்குவதற்கு இடமும் கிடைத்துவிட்டது. வீட்டை விட்டு கிளம்புவதாய் சொன்னாள். மறுமுனை மௌனம் காத்தது. அந்த மெளனத்தில் இருந்தது வலியா அல்லது நிம்மதியா புரியவில்லை. ஹாஸ்டலில் வந்து அக்கடா என்று விழுந்தபோது மணி 7 ஆகி இருந்தது. சாப்பாடு, தனி அறைக்கு மாதம் 10,000. அதிகம்தான். ஆனால் வழியில்லை. காற்றோட்டம் இல்லாத ஒரு சின்ன அறையை தனி அறை என்று கணக்கு காட்டினார்கள். நிறைய களைத்திருந்தாள் மானசா. இரவில் அவர்கள் தந்த சப்பாத்தியும் குருமாவும் பசித்த வயிற்றுக்கு தேவாமிர்தமாய் இனித்தது.
நைட்டுக்கு மாறி முடியை தளர்த்தி நாற்காலியில் சரிந்து இருந்தாள். அரைக்கதவை திறந்து கொண்டு வளர்மதி அக்கா வந்தாள். வளர்மதி அக்காதான் இந்த லேடிஸ் ஹாஸ்டல் ஓனர். மாடிக்கும் கீழுக்குமாய் சேர்த்து 25ற்கும் மேற்பட்ட அறைகளை நிர்வாகித்துக் கொண்டிருக்கிறாள். கருப்பாய் தாட்டியாய் இருந்தாள். மானசாவை விழுங்கி விடுவது போல் பார்த்தாள். ரூமெல்லாம் வசதியா இருக்கா கண்ணு என்றாள் அருகில் வந்தமர்ந்து. இருக்குக்கா. என்ன வெண்டிலேசனே இல்ல, பேன் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்றாள் சிரித்தபடி. எல்லா அறையுமே 100 ஸ்கொயர் ஃபீட் தான். அதுக்கு மேல பெருசா விட்டா நமக்கு கட்டுப்படி ஆகாது என்றவள் லேசாய் குரலை தழைத்து சொன்னாள். இப்ப என்ன தனியாத்தானே இருக்க போற? நல்லா பிரியா படுத்து தூங்கு. யார் பார்க்கப் போறா என்று சொல்லிவிட்டு பான்பராக் பற்கள் தெரிய சிரிக்க அவளுடைய கூற்று வித்தியாசமாகவும் நாராசமாகவும் இருந்தது. மானசாமுகம் சுருங்குவதை அவளும் கவனிக்கத் தவறவில்லை. என்னடா அக்கா இப்படி சொல்றேனேன்னு நினைக்காத. இதைவிட பெரிய சிட்டியில வளர்ந்த புள்ளை இல்லையா, அதான் சொன்னேன் என்று சமாதானமாய் பேசிவிட்டு எழுந்து போனாள். என்றாலும் மானசாவின் 6ஆம் 7ஆம் அறிவுகள் துரித கதியில் வேலை செய்யத் தொடங்கியது. செல்போனை உயிர்ப்பித்தாள். ஏதோ ஒரு இடத்தில் பொட்டாய் மினுக் மினுக் என்று செல்போன் சின்னதாய் கோடிட்டுக் காட்ட அருகில் சென்று பார்த்தவள் அதிர்ந்து போய் நின்றாள். ஃபுட் ஹாஸ்டல் வாசலில் போலீஸ் குவிக்கப்பட்டிருந்தது. அங்கே தங்கியிருந்த பெண்களை போலீஸ் தனித்தனியாய் விசாரிக்க தொடங்கியிருக்க நகம் கடித்தபடி மானசா ஓரமாய் நின்றாள். உங்களுடைய துணிச்சலான நடவடிக்கைக்கு பாராட்டுகள். ஈடுபட்டால் நிச்சயம் தவறுகள் குறையும். கம்பீரமாய் நின்ற இது மாதிரி பெண்கள் முன்வந்து பல நடவடிக்கைகளில் போலீஸ் அதிகாரி மானசாவிற்கு கை நீட்டி கரம் குலுக்கினார். வளர்மதியும் அவளுடைய அடியாள் தம்பிகளும் மானசாவை சுட்டு விடுவது போல் பார்த்தபடி நின்றார்கள். அறைக்குள் ரகசியமாய் கேமரா பொருத்தி அங்கே தங்கியிருக்கும் பெண்களுடைய அந்தரங்க நிகழ்வுகளை படம் பிடித்து அதை வைத்து அவர்களை மிரட்டி தன்னுடைய வார்த்தைகளுக்கு அவர்களை இணங்க வைத்து விடுவது வளர்மதியின் வேலை. அவளுடைய மிரட்டலுக்கு பயந்து எண்ணற்ற பெண்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்திருப்பது புரிந்தது. ஹாஸ்டல் இரவோடு இரவாய் பூட்டி சீல் வைக்கப்பட்டு இருக்க அங்கே தங்கியிருந்த பெண்கள் தங்களுடைய வழியை பார்த்தபடி அகன்றார்கள். இப்போதும் மானசாதான் தனியாய் நின்றாள். விதியை நினை தால் வேடிக்கையாக இருந்தது. மீண்டும் அப்பாவின் வீட்டிற்குத் தான் போயாக வேண்டும். ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள். நடந்ததையெல்லாம் சொல்லி முடித்தாள். ஓரமாய் நின்று கேட்டுக் கொண்டிருந்த நளினி கணவனை எரிச்சலாய் பார்த்தாள். என்னங்க இதென்ன சத்திரமா சாவடியா? உங்க மக போய் ஏதாவது பிரச்சனையை இழுத்துட்டு இங்கே திரும்ப திரும்ப வர்றதுக்கு. இந்த வசதி வாய்ப்பு வாழ்க்கை எல்லாமே எங்கப்பா உங்களுக்கு போட்ட பிச்சை. அப்படி இருக்கையிலே உங்களோட முன்னாள் மனைவியோட மகளை எல்லாம் இங்கே வச்சு பார்க்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. 2 நாள் டயம் தர்தன், இவளை ஹாஸ்டல்ல தள்ளுவீங்களோ இல்லை பாழும் கிணத்துல பிடிச்சு தள்ளுவீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அவ இங்கே இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். நளினி எழுந்து உள்ளே போக முரளிக்குமார் தலை குனிந்தபடி அவளை பின்தொடர்ந்தார். மானசா நடுஹாலில் அனாதையாய் நின்றாள். சண்முகசுந்தரம் அவள் நினைத்தது போல் சாதாரண ஆளில்லை.
UC 6இல் இருந்த அந்த பிரமாண்ட இடத்தைப் போல எண்ணற்ற இடங்களுக்கு சொந்தக்காரர். ஏற்றுமதி இறக்குமதி, ஆபரண நகைகள், அட்வர்டைசிங் என்று எண்ணற்ற அவருடைய நிறுவனங்கள் அங்கே செயல்பட்டுக் கொண்டிருந்தது. அலுவலகத்தை ஒட்டியே மிகப்பெரிய பங்களா, அதற்கு பக்கத்தில் அழகான கெஸ்ட் ஹவுஸ். சண்முகசுந்தரத்தின் மனைவி காலமாகி பல வருடமாகிறது. ஒரு மகள், ஒரு மகன், அவ்வளவுதான். மகளுக்கு திருமணமாகி புருணை நாட்டில் வசிக்கிறாள். வருடத்திற்கு ஓரிரு முறை வந்து போனாலே பெரிய விஷயம். மகன் அவரோடு பிசினஸை பார்த்துக் கொள்வதாய் சொன்னார்கள். லிப்டில் ஏறி 4வது தளத்திற்கு வந்தாள். சிவப்பு கார்பெட் பாதத்தை புதைத்துக் கொண்டது. 4வது தளம் முழுக்க விளம்பர நிறுவனத்திற்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. வண்ணமயமான பெண்கள் அரைகுறை அலங்காரத்துடன் பேசன் என்ற பெயரில் சுவற்றை நிறைத்திருந்தார்கள். இவள் சென்று காத்திருந்த பிறகுதான் அந்த நீலு பணிக்கு வந்தான். சம்பிரதாயத்திற்கு கூட வணக்கம் சொல்ல முன் வரவில்லை. நீ வந்து ரொம்ப நேரமாச்சா? சுண்டு விரலை காதுக்குள் விட்டு குலுக்கியபடி அலட்சியமாய் கேட்டவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன திமிர்! முன்பின் அறிமுகமில்லாத பெண்ணை ஒருமையில் அழைக்கின்ற ஆண் என்ற அகங்காரம்.